அப்பா அப்பா என்ற வார்த்தை என்றும் தப்பானதே இல்லை. பூமியாக தாய் இருந்தாலும் விதை விதைத்தது தந்தைதானே. தாயுள்ளம் என கூறினாலும் தந்தையின் உள்ளமோ அதை வெல்லும். தாய்ப்பாசம் நம்மை தாலாட்டினாலும் தந்தையின் பாசமோ நம்மை தாங்கி பிடித்திடும். அன்பும் பாசமும் தாயிடம் கிட்டினாலும் தார்மீக ஆதரவு தந்தையின் அரவணைப்பிலேயே கிட்டும். பிள்ளைகளுக்கு தெரிந்த முதல் கதாநாயகன் தன் அப்பாதான். ஒரு சில அப்பாக்கள் தப்பானாலும் தன் மகன்கள் அப்பாக்களாக மாறி அப்பா ஸ்தானத்தை நிலைநிறுத்த செய்வர். தன் குடும்பத்திற்காகவே ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் மனித இயந்திரம்தான் அப்பா. உடல் எனும் இயந்திரம் பலவீனம் அடைந்தாலும் மனம் எனும் மின்சார அலையால் தான் மறையும் வரை தன் குடும்பத்தைப் பற்றி நினைத்து ஒளிர்ந்து கொண்டே இருக்கும். மின்வெட்டினால் மறைந்து போனாலும் தீபமாய் ஜோதியாய் ஒளியாய் நம்மைச் சுற்றி காற்றின் வடிவில் என்றும் நம்மை காத்திடுவர்.